Praise the Lord. Hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் 1 நாளாகம புஸ்தகம் அதிகாரங்கள் 9 முதல் 12ஆம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 9வது அதிகாரத்திலே தேவனுடைய மக்கள் முழு இஸ்ரவேலரும் சமுதாயத்தை குறித்த காரியங்கள் 9ஆம் அதிகாரம் முழுவதும் காணப்படுகிறது. அவர்கள் பாபிலோனின் சிறையிருப்புக்கு பின் திரும்பி வந்த பின்னர் சிறையிருப்புக்கு முன் இருந்த இஸ்ரவேல் மக்களோடு தொடர்பு கொண்ட காரியங்கள் இங்கு முக்கியமாய் சொல்லப்பட்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தின் மீதி வசனங்கள் ஆசாரியர்கள், லேவியர்கள், தேவாலய ஊழியர்கள் இவர்களை பற்றி கூறப்படுகிறது. இவர்கள் தேவன் சிறையிருப்பு காலத்தில் இல்லாமல் போன ஆராதனை முறைகளை மீண்டும் கொண்டு வரும்படி நியமித்திருந்தார். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இருந்த ஜனங்கள் தொடர்ந்து சவுல் ராஜாவின் வம்ச வரலாறையும் 35ஆம் வசனம் முதல் 44ஆம் வசனம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். 10வது அதிகாரத்திலே சவுல் ராஜா தன் உயிரை மாய்த்துக் கொள்கிற பரிதாபமான காரியத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த காரியங்கள் சுருக்கமாய் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. சவுல் ராஜா பதவியிலிருந்து நிராகரிக்கப்பட்டு ராஜ்யம் அவரிடமிருந்து மாற்றப்பட்டு தாவீதுக்கு மாற்றப்பட்டதன் காரணங்களும் தெளிவாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம். 13வது 14வது வசனங்களிலே சவுல் கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாமல் கர்த்தருக்கு செய்த தன் துரோகத்து நிமித்தம் அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படி தேடின நிமித்தம் செத்து போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாமல் போனால் தேவனுக்கு துரோகம் செய்கிறவர்களாய் நாம் மாறிவிடுவோம் என்பதை இங்கே ஆவியானவர் எச்சரிக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை, குறி சொல்கிறவர்களை, ஜோதிடம் பார்க்கிறவர்களை நம்ம தேடி போன நிமித்தமும் அங்கே தேவனின் தண்டனையும் கொடுக்கப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். அதற்காக அவனை கொன்று ராஜ்யபாரத்தை ஈசாயின் குமாரனாகிய தாவீதின் வம்சமாக திருப்பினார் என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. 11ஆம் அதிகாரத்தில் தாவீது இஸ்ரவேல் மீது ராஜாவாக காரியத்தை குறித்து சொல்லப்படுகிறது. 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தில் உள்ள வசனங்களை, 2ஆம் அதிகாரம் முதல் 5ஆம் உள்ள அதிகாரம் உள்ள வசனங்களை சுருக்கமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தாவீது அனுபவித்த ஏராளமான துன்பங்களை இங்கே விட்டுவிடுகிறதை நாம் பார்க்கிறோம். முக்கியமாக செய்த பாவங்களையும் அனுபவித்த அவமானங்களையும் இங்கே சொல்லப்படவில்லை. தாவீது எருசலேம் கைப்பற்றுகிறதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எருசலேம் அது முக்கியமான ஒரு நகரமாக ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் வருகிறது. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அந்த பட்டணத்தை பிடிக்கும்படியாக தாவீது முயன்று அந்த காரியங்களை நடப்பிக்கிறதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். தாவீது ராஜ சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவாக மாறின பின்பு சீயோன் கோட்டை குறித்ததான தரிசனம் தாவீது பெற்றுக்கொள்கிறான். மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் மெல்கிசேதேக் சாலேமின் நகரத்தின் ராஜாவாக இருந்ததை குறித்து சொல்வது. சாலேம் என்பது எருசலேம், எருசலேம் ராஜாவாக இருந்தது குறித்து. ஆனால் ஜனங்கள் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பிறகு அந்த நகரம் எபூசியரின் நகரமாக மாறிவிட்டது. எபூசின் குடிகள் அங்கே இருந்தார்கள். ஆனால் தாவீது ராஜாவான பிறகு இந்த எபூசின் கைகளிலிருந்து இந்த நகரத்தை மீட்டு தேவனுடைய ஆலயம் கட்டும்படியாக, தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த ஒரு இடமாக மாற்றும்படி தாவீது முயற்சிக்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். சீயோன் மலையிலே தேவனுடைய பெட்டியை கொண்டு வந்து வைத்து அங்கே ஆராதனை நடத்துகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். சீயோன் கோட்டை தாவீதின் வசமாயிற்று. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிற்காலத்திலே சாலமோன் ராஜா தாவீது சவதரித்திருந்த அநேக பொருட்களோடு கூட தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறது காரியத்தை குறித்து பார்க்கிறோம். எருசலேமிலே தேவனுடைய ஆலயம் கட்டப்படுகிறது. எருசலேம் நகரம் புதிய ஏற்பாட்டு திருச்சபைக்கு முக்கியமானது. எருசலேம் கிறிஸ்தவத்தின் பிறப்பிடம்.
இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் அறையப்பட்டதும் மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்ததுமான அந்த இடம் எருசலேம் நகரம். உயிர்த்தெழுந்து பரமேறிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களின் மேல் பெந்தேகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானவரை ஊற்றிய இடமும் எருசலேம். அங்கிருந்துதான் ஆண்டவராய் கிறிஸ்துவின் நற்செய்தி பூமி எங்கும் எடுத்துச் செல்லப்படுகிறது. எருசலேம் இருந்த திருச்சபையே அப்போஸ்தலர் திருச்சபையும் உலகிலுள்ள எல்லா திருச்சபைகளுக்கும் தாய் திருச்சபையும் ஆகும். புறஜாதியார் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது இவர்களும் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுமா என்ற பிரச்சனை எல்லாம் அங்கே ஏற்பட்டு அங்கே ஒரு முடிவு காணப்படுகிறது. ஆலோசனை சங்கம் கூட்டி ஒரு முடிவு எடுக்கிறார்கள். எனவே அது புதிய ஏற்பாட்டிலே யோவானுக்கு கொடுத்த தரிசனத்திலே அது மேலிருந்து இறங்கி வருவதான எருசலேம், பரலோக நகரமாக அது மாறிவிட்டது. மேலான எருசலேம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மகிமை உண்டா. பரலோக ராஜ்யம் அது எருசலேமுடைய புதிய எருசலேமுடைய நகரம். தொடர்ந்து 12வது அதிகாரத்திலே படைத்தளபதிகள் தாவீதோடு சேர்ந்து கொள்கிறதை குறித்து பார்க்கிறோம். அங்கே உரியா என்று சொல்லப்படுகிறான ஒரு மனிதனை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. Praise the Lord, hallelujah. அங்கே பரிசுத்த ஆவியானுடைய கிரியைகளும் எழுதப்பட்டிருக்கிறது நாம் காண முடியும். 18வது வசனத்திலே அதிபதிகளுக்கு தலைவனான அமாசாயின் மேல் ஆவி இறங்கினதினால் அங்கே பரிசுத்த ஆவியானுடைய பலத்தோடு கூட காரியங்கள் நடப்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கும் நம்ம மத்தியிலும் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியோடு இணைந்து நாமும் ஆவிக்குரிய ஜீவியத்திலே ஜெயமாக முன்னேறி செல்ல நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.